கைலாயத்தில் அவருக்கு பெயர் என்ன? வாகீசர், வாகீச முனிவராக இருந்தார் என்ற வரலாற்றை முதல் பாட்டிலேயே திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறி வாழ, திருத்தொண்டின் நெறி வாழ்வதற்காக வருஞான தவமுனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச்சீர் பரவல் உருகின்றேன்னு சொல்கிறார். அப்போ வாகீசராக இருந்தார் என்றால் ராவணன் கைலாயத்தை எடுக்கிற பொழுது வாகீச முனிவர் வலம் வருகிறார். கிரிவலமாக கைலாயத்தை வலம் வருகின்ற பொழுது அவன் அழறான், கத்துறான், பயங்கரமாக கத்துறான், கையுங்காலும் மகள் கத்துறான். உடனே என்ன சொல்கிறார் வாகீசர்? இப்படிலாம் கத்துனா விட மாட்டார்ப்பா, நீ செய்து பெரிய தவறு, கைலாயத்தில் இருந்த இடத்தையே அசைச்சேன்னு சொன்னால் விடுவாரா? ஆனால் எந்த குற்றம் செய்தாலும் பாட்டு பாடினால் மயங்கி விடுவான் பெருமான். எந்த குற்றத்தையும் பாட்டு பாடினால் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெம்மான் அல்லவா? எனவே பாட்டு பாடி, நீ பாடத் தெரிஞ்சவன், சாமகானம் தெரியும் அல்லவா, நீ சாமகானம் பாடு, உடனே பெருமான் விட்டுடுவான்னு சொல்கிறார். அதே போல் பாடுகிறான், ராவணன் விடுபடுகிறான் பார்க்கிறோம். அந்த வாகீச முனிவர் தான் இப்பொழுது இங்கே திருநாவுக்கரசராக அப்பராக பிறக்கிறார். திருவாளன் திருநீர் திலகவதியார் அளிக்கிறாங்க. அழைத்து திருநீர் அணிந்து கொண்டு சென்று வீரட்டம் புக வேண்டும், திருவதிகை வீரட்ட கோயிலுக்கு போ என்று திருநீர் அணிந்து கொண்டு செல்லுகிறார். சுற்றி வந்து வருகின்ற வரையில் அவருக்கு பாட்டு பாட வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, பதிகம் பாட வேண்டும் என்ற எண்ணம். பெருமான் வயிற்று வலி இருக்குது, வயிற்று வலி இருக்கிறது, பெருமானை வணங்க வேண்டும் என்று தான் வருகிறார். சுற்றி வந்து கொடிக்கம்பத்தில் விழுகிறார். திருவதிகை வீரட்டானத்தை கொடிக்கம்பத்தில் விழுகிறார். விழுகிற பொழுது அவருக்கு ஒரு நினைவு வருகின்றது, பாடினால் என்ன, பெருமானை பதிகம் பாடினால் என்ன என்று உரைத்தமிழ் மாலைகள் சாத்தும் உணர்வு பெற்றார். அங்கே தான் அவருக்கு பாட வேண்டும் என்ற எண்ணம் வருது. அதுவரையில் திலகவதியாரை சந்திக்கிற பொழுதோ, திலகவதியாருடைய திருவடிகளை விழுந்து வணங்குகிற பொழுதோ, அவர் திருநீர் தருகின்ற பொழுதோ, கோயிலுக்குள்ளே செல்லுகின்ற பொழுதோ அதெல்லாம் எண்ணமில்லை. சுற்றி வந்து விழுகின்ற பொழுது உரைத்தமிழ் மாலைகள் சாத்தும் உணர்வு பெற்றார். பதிகம் பாடுகிறார். 10 பாட்டு கூற்றாயினவாறு பாடுகிறார், நமக்கு தெரியும். அந்த 10 பாடல் பாடுகின்ற வரையில் அவருக்கு வலி தீரவில்லை, குடல் சூளை நோய் தீராமல் அப்படியே வலித்து கொண்டே இருக்கு. கடைசி பாட்டு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, போர்த்தாயங்கர் ஆணையின் இருதுள் பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா, ஆர்த்தே நடிகேன் அதிகை கிடல் வீரட்டான துறையம்மானே வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விளக்கியடா என்று கடைசி பாட்டு வரையில் பாடுகிறார் என்றார். பதிகம் பாடி முடிக்கின்றவர்கள் அவருக்கு சூளை நோய் தீரவில்லை என்று பார்க்கணும். சூளை நோய் அப்புறம் தீருகின்றது. மகிழ்ந்து எழுகின்ற பொழுது ஒரு அசரீரி கேட்கிறது, உனக்கு இனிமேல் திருநாவுக்கரசு என்ற பெயர் சூடுமோம். இதுவரையில் அவருக்கு வைத்த பெயர் மருள் நீக்கியார். அப்புறம் சமணத்துக்கு போகிற பொழுது அவர் பெயர் நமக்கு தெரியல, தர்மசேனன் பட்டம் தான் கொடுத்தாங்க, தர்மசேனன் சொல்கிறார். சேக்கிழாரைக்கு படிச்சிங்கன்னா மருள் நீக்கியார்னு சொல்லுவார். சமணத்துக்கு போன பின்னால் மருள் நீக்கியார் சொல்ல மாட்டார், தர்மசேனன் தர்மசேனன் தான் சொன்னால் அங்கே தான் பெயர் அவர் தர்மசேனன். திரும்பி வந்த பின்னால் நாவுக்கரசு என்ற பெயரை தந்த பின்னால் நாவுக்கரசு நாவுக்கரசு என்று தான் சேக்கிழார் சொல்லுகிறார்னு பார்க்கிறோம்.